ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய thalapathy vijay அவர்களுடைய 69வது திரைப்படம் அவருடைய இறுதி திரைப்படம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா அவர் அரசியல் களத்தில் குதிச்சுட்டாரு. இனிமே அவர் முழு நேர அரசியல்வாதியாக ஆக போறாரு. இந்த நேரத்தில் தான் இந்த திரைப்படம் வந்து 2026 ஜனவரியில் வந்து வெளியாக போகுது. இந்த திரைப்படத்துக்கு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு அவர்களுடைய ரசிகர் மத்தியிலிருந்து உருவாகி இருக்கு. இந்த திரைப்படம் ஜனநாயகன் அப்படின்னு பேசப்பட்ட போதே இந்த திரைப்படம் வந்து ஒரு அரசியல் திரைப்படமாக இருக்குமா? ஏன்னா 2026 எலெக்ஷன் வருது, அதை வந்து எதிர்கொள்ற மாதிரியான கதைக்களமாக இந்த திரைப்படம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியான போதே இந்த அரசியல் கணக்குகளை வந்து அது இன்னும் அதிபயங்கரமாக வந்து சொல்லுச்சு. என்னன்னா, எங்க வீட்டு பிள்ளை அப்படிங்கிற நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படத்துல இருந்து நான் ஆணையிட்டால் அந்த பாடல்ல சாட்டையை சுழற்றிட்டு நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ வந்து வெளியிட்டாங்க. vijay அவர்கள் எம்ஜிஆர் மாதிரியே நிற்கிற மாதிரியான ஒரு போட்டோ வந்து வெளியிட்டாங்க படக்குழுவினர். அப்போதே வந்து இது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக ஆனது. ஏன்னா நான் அரசியலுக்கு வரப்போறேன், நான் வந்து ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா அப்படின்னு சொல்ற மாதிரியான அந்த புகைப்படம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு புகைப்படத்தை வெளியிட்டாங்க. அது வந்து சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகுது. அஸ்தமனமாகக்கூடிய இடத்துல வந்து vijay அவர்கள் வந்து நின்றுட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரியான காட்சியை தான் அந்த புகைப்படம் இருந்தது. இது எந்த மாதிரியான விஷயத்த சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஓ இது வந்து ஏற்கனவே இங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சியை அப்படி அஸ்தமனம் ஆக்கிட்டு நான் வர்றேன் பாரு அப்படின்னு வந்து இது சொல்லுதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளையும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களையும் வந்து அந்த புகைப்படம் வந்து பேசிச்சு. இப்படி அந்த திரைப்படம் வாரதுக்கு முன்னாலேயே அந்த திரைப்படத்தை பற்றியான பேசு பொருட்கள் வந்து பரவலாகவே உருவாயிட்டு இருந்தது. இப்போ ஜூன் 22ஆம் தேதி thalapathy vijay அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டீஷர்ட் ஒன்று வந்து வெளியிட்டாங்க. அதில் வந்து இன்னும் செமையாக வந்து அந்த டீஷர்ட் வந்து இருந்தது. இன்னும் அழுத்தமாக வந்து இந்த படம் வந்து எப்படிப்பட்ட படமாக இருக்கும் அப்படிப்பட்ட கேள்விகளை வந்து அந்த டீஷர்ட் வந்து எழுப்புச்சு. என்ன, என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லி வழக்கமான தலைவருடைய வசனத்தோட வந்து அந்த காட்சி வந்து ஆரம்பிக்குது. அதுக்கு பின்னணியில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு லெட்டர் வருது. A true leader rises not for power but the people அப்படிங்கிற ஒரு வாசகம் வந்து பின்னணியில வருது. ஒரு உண்மையான தலைவன் வந்து பவருக்காக அதிகாரத்துக்காக வந்து வாரதில்லை, மக்களுக்காகத்தான் வாரான் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை வந்து சொல்லுது. அப்போ இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தமான ஒரு அரசியல் பார்வையை கொண்ட திரைப்படமாகத்தான் வருது அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இதுல இருந்து நமக்கு கிடைக்குது. ஒரு போலீஸ்காரர், ஒரு போலீஸ் அதிகாரியாக வந்து அப்படியே vijay அவர்கள் வந்து அப்படியே வாரார், கெத்தா வந்து வாராரு. ஒரு கலவரம் நடந்த பூமி அப்படிங்கிற மாதிரியான காட்சியாக இருக்காது. அங்கங்கே நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. இவர் வந்து முதல்ல ஊன்றது கத்தியத்தான். கத்தியை ஊனிட்டு அப்புறமா வந்து அந்த காலை வந்து அழகா வந்து பதிக்கிறாரு. பதிச்சு கெத்தா அப்படி நடந்து வரக்கூடிய காட்சியை தான் வந்து காட்டியிருந்தாங்க. அப்புறமா வந்து கையை காட்டுது. கை அந்த பிடியிலே பார்த்தீங்கன்னு சொன்னா தளபதி அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிற மாதிரி தான் அது தோணுது. அது வேற ஏதாவது பேரா இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படி எழுதியிருக்கு. அதுல வந்து அப்படியே ரத்தம் கொட்டிட்டே இருக்கு. அந்த கையில, அந்த பெரிய வாளை பிடிச்சிருக்கக்கூடிய கையில இருந்து அப்படி ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்கு. அப்புறமாக இடது கையில வந்து ஒரு கத்தி வச்சிருக்கிறாரு. உங்களுக்கு இதுக்கு முன்னால வந்து தெறி, போக்கிரி, ஜில்லா இந்த படங்கள்ல வந்து தளபதி வந்து போலீஸ்காரராக நடிச்சிருந்தாரு. தெறி வந்து ஒரு கெத்தான சினிமா. அதே கிட்டத்தட்ட அந்த படத்துல இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டைல்ல தான் வந்து இந்த இதுல வந்து நடந்து வராரு. இந்த ஃபர்ஸ்ட் ரோல வந்து நடந்து வராரு. நடந்து வந்து அப்படி கத்தி எடுத்து அப்படி மீசை பகுதியில வந்து எப்படி ஸ்டைலா சுரண்டிட்டு அப்படியே தூக்கி எறிகிறாரு. அதுல வந்து thalapathy vijay அப்படின்னு சொல்லி வருது. இதே காட்சி பார்த்தீங்கன்னு சொன்னா பாலகிருஷ்ணா, தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணாவனுடைய பகவந்த் கேசரி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திலையும் வந்து கிட்டத்தட்ட இதே காட்சி இருக்கிற மாதிரியாக நெட்டிசன்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சிலர் வந்து அந்த படத்தினுடைய ரீமேக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயுமே அவர் வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து ஏதோ ஒரு குற்றத்துக்காக தண்டிக்கப்பட்டு, இல்லைன்னா தவறான முறையில் வந்து தண்டிக்கப்பட்டு ஜெயிலில் இருக்கிறாரு. ஜெயிலில் வந்து சரத்குமார் அவர்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு முக்கியமான உதவியை வந்து பாலகிருஷ்ணா அவர்களுக்கு செய்கிறார். உதவியை செய்த பிறகு ஒரு ஆக்சிடென்ட்ல சரத்குமார் அவர்கள் இறந்து போறாரு. சரத்குமார் அவர்களுக்கு வந்து ஒரு மக இருக்கா. அந்த மகளை வந்து இவர் தான் அப்புறமா வளர்த்துறாரு. ஒரு லட்சியத்தோட வளர்த்துறாரு. நீ வந்து ஒரு இராணுவ அதிகாரியாக இராணுவத்தில் சேரணும் அப்படிங்கிற விஷயத்த ஊட்டி ஊட்டி வளர்த்துறாரு. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து அதில் சேர்றதுக்கான விருப்பம் இல்லை. அப்புறமாக ஒரு அந்த பொண்ணுக்கு ஒரு பாதிப்புன்னு வரும்போது இவர் அப்படியே கிளர்ந்தெழுந்து தன்னுடைய சுய ரூபத்தை காட்டுறாரு. காட்டி வில்லன்களை எல்லாம் அடித்து துவம்சம் பண்றாரு அப்படிங்கிற கதை தான் வந்து பகவந்த் கேசரி அப்படிங்கிற படம் 2023 வெளிவந்தது. ஆனால் அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த காட்சி கிட்டத்தட்ட வந்து ஒத்து வருது. இவர் vijay அவர்கள் நடந்து வரதும் அந்த கத்தியை வச்சு இப்படி இது பண்ணுறதும், இது எல்லாமே கிட்டத்தட்ட வந்து பாலகிருஷ்ணானுடைய காட்சிக்கு கொஞ்சம் அப்படி வந்து பொருந்தி வருது. அதனாலேயே இந்த திரைப்படம் வந்து அந்த படத்தினுடைய ரீமேக் அப்படின்னு சொல்லிக்கிட முடியாது. இப்படி சில சினிமாக்கள் வந்து வேற பல படங்களையும் வந்து ஞாபகப்படுத்தும், அது நமக்கு தெரியும். அதனாலேயே இது வந்து இந்த படம் இந்த கதை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் முக்கியமாக இது வந்து அரசியல் பேசும் கதையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய யூகமாக இருக்கு. என்னன்னா 2026 எலெக்ஷன் வருது, புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, எலெக்ஷன்ல வந்து நிற்க போறாரு. அப்போ இந்த திரைப்படம் அந்த எலெக்ஷனுக்கு ஒரு முன்னோடியாக வாரதுனால இந்த எலெக்ஷன்ல இந்த திரைப்படத்தை வச்சு வேலைகள் மக்களுடைய மனசுல வந்து சில மாற்றங்களை உருவாக்க முடியுமா, எலெக்ஷன் ப்ரொமோஷனாகவே இந்த திரைப்படம் இருக்குமா அப்படிங்கிற கேள்வி வரைக்கும் நமக்கு எழுது. என்னன்னா ஏற்கனவே 2026 பொங்கலுக்கு வந்து சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல வந்து பராசக்தி திரைப்படம் வந்து வெளிவருது. அது ஒரு பொலிட்டிக்கல் சினிமா தான். ஏற்கனவே நடந்த மொழி போரை மையப்படுத்திய ஒரு திரைப்படமாகத்தான் அது வருது அப்படிங்கிறது தான் பலரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து அது ஒரு கட்சிக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சிக்கு ஒரு பலமான சாதகமான திரைப்படமாக அது நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்வை. அந்த வகையில் இந்த ஜனநாயகன் திரைப்படமும் இந்த எலெக்ஷனை மையப்படுத்தி குறிப்பாக விஜய் அவர்களுக்கு வெற்றியை ஈட்டக்கூடிய அளவில் கொண்டு வரக்கூடிய அளவில் ஒரு கதையம்சம் நிறைந்த ஒரு படமாக இருக்குமா அப்படிங்கிறது தான் நம்முடைய எதிர்பார்ப்பாகவும் கேள்வியாகவும் இருக்குது. அதைத்தான் படத்தினுடைய பெயர் ஜனநாயகன் அப்படிங்கிறது சொல்லுது. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், ரெண்டு போஸ்டரும் அதைத்தான் சொல்லுது. இந்த டீஷரும் வந்து நமக்கு அதை சொல்லலை டீஷர், ஆனால் அதை நோக்கித்தான் இருக்குமா. இவர் போலீஸ்காரர் ஆன பிறகு அங்கேருந்து அரசியல்வாதியாக மாறி அதுலேருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி இந்த நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வராரா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழுது. தொடர்ந்து நம்ம பார்ப்போம், அடுத்தடுத்த அப்டேட் எப்படி வருது அப்படிங்கிறத பார்ப்போம். தொடர்ந்து ஜனநாயகன் பற்றி பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் திரைக்குறள் நிகழ்ச்சிகளோடு. தொடர்ந்து ஆதரவு தாங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு எழுதுங்க. நன்றி, வணக்கம்.